அதுக்கப்புறம் வந்தது வந்து தலைமுறைகள்னு டிடியில் வந்து ஒரு ரியல் ஸ்டோரியை ஹீரோயினுக்கு தேடிருந்தாங்க. நான் கிளாசிக்கல் டான்சர்ன்றதால அந்த பொண்ணு ஒரு கிளாசிக்கல் டான்சர் அதில்.
ம்.
ஸோ எங்கள் டீச்சர் மூலமாக அது வந்துச்சு. அப்போ வந்து நான் காலேஜ் கிட்டத்தட்ட முடிச்சுட்டேன். நான் முடிச்சிட்ட உடனே எனக்கு வந்த உடனே டீச்சர் என் அப்பா கிட்ட, அப்பாவும் ஓகே சொல்லிட்டாரு. பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி நான் பண்ணுறேன் அப்படின்னா கா பரத் அவரோட டைரக்ஷன் அதுவும் நல்லா போச்சு.
ம்.
அது முடிச்சதுக்கு அப்புறம் கௌரி மனோகரின்னு ஒரு படம் ஹீரோயினாக பண்ணேன். அந்த அளவுக்கு ஓடலை, பட் அது டைட்டில் ரோல் பண்ணேன். பூர்ண விஸ்வநாதன் சார் தான் எனக்கு அப்பாவா பண்ணார். தெரிஞ்ச முகம் அவர் தான், புது டைரக்டர் புது ப்ரொடியூசர் அது.
ம்.
அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் எங்க தம்பி சத்யா மூவிஸ், அதில் வந்து சுபஸ்ரீ தான் ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஃப்ரெண்டாக பண்ணியிருப்பேன். த்ரூ அவுட்டாக வருவேன் நான். சின்னி ஜெயந்தோட தங்கச்சியாக பண்ணியிருப்பேன் அதில்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கோகுலம் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ், அர்ஜுனோட சிஸ்டரா செகண்ட் சிஸ்டரா பண்ணியிருக்கேன். அந்த படம் பண்ணதுக்கு அப்புறம் விக்ரமன் சார் படம், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
விக்ரமன்.
அந்த அந்த ஷூட்டிங் போனாலே எனக்கு ஒரு ஜாலி தான்.
ஏன்?
அது என்னன்னா ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். எப்போ போனாலும் எப்பயாவது கூப்பிடுவாங்க. பான்பிரியா மேடம்க்கும் அவங்களுக்கும் தான் எடுப்பாங்க. நாங்கள் போனோடனே சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு உட்காந்து பாய் போட்டு வச்சு படுத்துருவோம். அந்த மாதிரி அவ்வளோ ஜாலியாக இருக்கும். லைக் என்னமோ ஒரு பிக்னிக் போன மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
பிக்னிக் போன மாதிரி. ம்.
எப்பயாவது கூப்பிடுவாங்க ஷார்ட்டுக்குன்னு, போய் அழகாக நடிச்சு முடிச்சுட்டு வந்துடுவோம். டென்ஷனே இல்லை அந்த டைரக்டர்.
ம்.
ரொம்ப நல்லா ஈஸியாக ஜாலியாக அழகாக அது போச்சு. அந்த அந்த படம் அர்ஜுன் சிஸ்டராக பண்ணேன், ரொம்ப நல்லா போச்சு. ஆக்சுவலி நான் நினச்சேன் அந்த படத்தில் வந்து அதிகமாக எனக்கு ஒன்றும் இருக்காது, சும்மா ஏதோ வந்துட்டு போகிற மாதிரி அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு ஷெட்யூல் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு கதையே சொல்கிறாங்க. உங்களை வந்து உங்களை வச்சுதான் அந்த கதையே மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பிரேக் வந்து உங்களோட இதுலேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இவ்வளோ பெருசாக இருக்கா என்னோட ரோல் அப்படின்னு அப்போதான் நினச்சேன். ஓகே ஓகே, நான் ஆக்சுவலி நான் பார்த்திபன் சாரோட அசிஸ்டன்ட் தான் விக்ரமன் சார்.
ஆமாம்.
ஸோ அப்போவே நான் சொன்னேன், இந்த மாதிரி பார்த்திபன் சார் படம் பண்ணேன் ரொம்ப ஒரு 2-3 வருஷம் முன்னாடி சார் அப்படின்னு. அப்படிங்களா, சரி இது வந்து ஒரு சின்ன ரோல் தான் அப்படின்னு அந்த மாதிரி தான் சொன்னார். ஆனால் இந்த பின்னாடி கதை இந்த மாதிரி இருக்கும்னு எனக்கு அப்போ தெரியாது. அதுக்கப்புறம் சொன்ன உடனே சரி அதை நடிச்சு முடிச்சுட்டேன். அது 100 நாளுக்கு மேலே ஓடிச்சு.
ஆமாம்.
அந்த படம் நல்லா ஹிட் ஆச்சு.